உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பப்பட்டிங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெலாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை விஸ்வாபசுவருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் திருநாள் மூலா நட்சத்திரம் பஞ்சமி திதி தேய்வரை ராசி அல்லது ரிஷப லக்னம் கிருத்திய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே குஞ்சூண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன அமைதியை கொடுக்கும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாம எந்த காரியத்தையும் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சிக்கல்கள் இருந்து நீங்க வெளியே வருவீங்க பொதுவா இந்த மாதிரி நாட்கள் ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் உண்டாகக்கூடிய நாடா இருக்கப்படுது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆந்திரம் ரவுண்டரம் ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெரியாத எண்ணங்கள் இன்ஃபினிட் அமௌண்ட் ஆஃப் எமோஷன் மனசுக்குள்ள மட்டும் கிடையாது உடம்புலயுமே விசித்திரமான ஒரு சில எமோஷனையும் பண்ண வைக்கும் அதனால இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது தெரியாத ஒரு பயம் உள்ள ஓடின் இருக்கும் ஆனா ஒண்ணுமே நடக்காது எல்லாமே நார்மலைஸ்டா இருக்கும் முக்கியமான வழிபாடுகள்ல இன்றைய நாள் வந்து விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மித்துன ராசியிலிருந்து மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியா எடுத்து செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும் அமோகமான நாள் உங்களால முடியலைன்னா யார்னாலையும் முடியாது அது நல்லா ஞாபகம் வச்சுங்க அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட அமிலம் சம்பந்தப்பட்ட இந்த வியாபாரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய வெற்றி மேன்மை கொடுக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கடக ராசி அல்ல கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி எந்த விஷயத்தையுமே மேன்மை பிளான் பண்ணது பண்ண மாதிரி முடிக்கிறது மற்றவங்க கிட்ட தப்பு கண்டுபிடிக்கிறது இந்த ஸ்பெஷலிஸ்டா இருப்பீங்க அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும் பாட்டு நடனம் இயல் இசை நாடகம் கச்சேரி கோவில் பூஜை மந்திர உச்சாரணங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வரும் ஆத்ம கலைகள்னு சொல்லக்கூடிய யோகா பத்தி இதெல்லாம் ரொம்ப அதிகமா திங்க் பண்ணி அடுத்த லெவலுக்கு போவீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாண்டர் மஞ்சள் கன்னி ராசி கண்ணி லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் பிளான் பண்ணது பண்ண மாதிரியே ஜெயிக்க முடியும் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் இருந்து வெற்றி பெற முடியும் எந்த விஷயத்தையுமே கோபமா அணுகாம ஈஸியா அணுகக்கூடிய பிராப்தம் உண்டாகும் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாறப் போகிறீர்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏகதந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சிறு தூர பயணங்கள் இருக்கும் ரகசிய பயணங்கள் இருக்கும் ரகசியமான பிளான் எல்லாம் பண்ணுவீங்க அது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் செய்கிறது எந்த விஷயத்தையுமே புதுமையாக கொடுக்கணும் புதுமையாக சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல சில விஷயங்களை ரகசியமாவே மெயின்டைன் பண்ணுவீங்க டைம் வரும்போது சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஆனா இன்றைய நாள் நல்ல சந்தோஷத்தை காணக்கூடிய நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் மனோதிடம் தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும் பொருளாதாரத்துல அபாரமான வெற்றியை கொடுக்கும் மன நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டரம் மஞ்சள் மகர ராசியிலிருந்து மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும் சுப விரயங்கள் ஏற்படும் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து பார்க்கணும் எல்லாத்தையுமே எடுத்து ஜெயிக்கணும் இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் கைகூடு எதுவா இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்தரலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கும் புதிய விஷயங்கள் எல்லாமே தள்ளி போனாலும் நடக்கும் அமோகமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சண்டரம் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும் இரகசியமான நண்பர்கள் மூலியமா வெற்றி வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா வெற்றி எல்லாத்தையுமே நம்ம நினைக்கிறது நினைக்கிற மாதிரிய இடத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் வெற்றி இமாலய சாதனை பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் செய்வது விவேகத்துடன் செயல்படுவது ஞானம் அதிகமா இருக்கக்கூடிய ஆட்கள் வேலையில வரக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களை ஈஸியா உங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகா லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் மஞ்சள் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ பவன் சமஸ்த சன் மங்களானி பவந்திரோனு கண்வந்த வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க